தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி தேங்காய் மாங்காய் சட்னி செய்ய போகிறோம். தேங்காய் மாங்காய் சட்னின்னா பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் பாருங்களேன். மாங்காய் பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்குறோம். பூண்டு உரித்து வச்சுருக்குறோம் தேவையான அளவு. உப்பு தேவையான உப்பு வச்சுக்கிட்டோம். தேங்காய் பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வச்சுக்கிட்டோம். கருவேப்பிலை வச்சுக்கிட்டோம். இஞ்சி பாருங்கள், இஞ்சி வச்சுக்கிட்டோம். நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கோம் காரத்துக்கு. இப்போ இதை இப்படியே மிக்சி ஜாரில் போட்டுருவோமே. எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ இதை இப்படியே மிக்சியில் அடிச்சிடுவோம். பாருங்கள், தேங்காய் மாங்காய் சட்னி அருமையான சட்னி. சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிடுவோமான்னு தோணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோமே. பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். பாருங்கள், அருமையான சட்னி. சட்னி சைட் டிஷ்க்கு வச்சுக்கிறலாம். சாம்பார் வச்சுருந்தா சாம்பார் கூட இது சைடில் வச்சுக்கலாம். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வச்சுக்கிறலாம். சாதத்துக்கு துவையலாகவும் போட்டு தொட்டுக்கிறலாம். அருமையான தேங்காய் மாங்காய் சட்னி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செஞ்சு கொடுங்க. அருமையான சட்னி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.